எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இது Truth of Devil episode 14. இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, போதைக்கு அடிமையான தந்தையும் மகனும் சேர்ந்து செய்த ஒரு செயலால அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் நடந்த அமானுஷ்ய நிகழ்வை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணிடுங்க. இது மாதிரி உங்களுக்கும் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல போய் வாய்ஸ் மெசேஜாவோ இல்ல டெக்ஸ்ட் மெசேஜாவோ சென்ட் பண்ணலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இது எப்ப நடந்துச்சு அப்படின்னா, 1990ஆம் காலகட்டத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல நடந்த கதை தான் இது. என்ன ஆச்சு அப்படின்னா, வேணுகோபால் அப்படின்றவருக்கு வந்து நாகரத்தினம் அப்படின்ற ஒரு பையன். அவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா இருக்காங்க. அவங்களோட அம்மா, அதாவது வேணுகோபாலோட மனைவி வந்து உயிரோடு இல்லை. அவங்க கல்யாணம் முடிஞ்சு இந்த குழந்தை பிறந்த கொஞ்ச நாள்லயே இறந்து போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இருந்து அவங்களோட வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருநெல்வேலியில இருக்கிற பல பேர்த்துக்கு தெரியும், 90s காலகட்டத்துல எல்லாமே பனை ஏறுறது வந்து ரொம்பவும் பிரபலமா இருந்துச்சு. நிறைய பேர் வந்து இந்த பனை ஏறுறது, அதுல போய் கல்லு, நொங்கு, அப்புறமா அந்த பதநீர் அது எல்லாமே இறக்கி சேல்ஸ் பண்ணுவாங்க, விற்பனை பண்ணுவாங்க. அப்படி விற்பனை பண்ணி அவங்களோட காலத்தை ஓட்டிக்குவாங்க. அப்படி பண்றவங்க வந்து அவங்க வீட்டுல இருந்தே பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. அவங்க பக்கத்து ஊருக்கு போக வேண்டியது இருக்கும், இல்ல வேற எங்கேயா போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பனைமரங்கள்ல தான் அதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். சில பேர் தங்கி பண்ணுவாங்க, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இந்த வேணுகோபால் நாகரத்தினம் இவங்க ரெண்டு பேருமே அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஊர் ஊரா போய் அந்த மாதிரி பனை மரத்துல வந்து கல்லு, நொங்கு, பதநீர் இதெல்லாமே இறக்கி அந்த வேலை தான் பார்க்கக்கூடியவங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பத்தி சொல்லணும்னா, இந்த தந்தை மகனா இருந்தாலும் இவங்க வந்து ரெண்டு பேருமே மது பழக்கத்துக்கு வந்து அடிமையானவங்க. தந்தையும் அடிமைதான், அதனால மகனை கேள்வியும் கேட்கறது இல்ல. ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்துதான் மது அருந்துறது. அந்த போதைக்கு ரெண்டு பேருமே அடிமையாதான் இருந்தாங்க. ஆனா அந்த போதையால அவங்களுக்கு அவங்க வாழ்நாள்லயே மறக்க முடியாத, அவங்க வாழ்நாள்ல நடக்கக்கூடாத நிகழ்வுகள்லாம் நடக்கும்னு அவங்களுக்கு அப்ப தெரியாது. என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வழக்கம் போல ஒரு நாள் பனைமரத்துல போய் நொங்கு, பதநீர் இதெல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறமா சாயங்காலம் போல அவங்க வழக்கம் போல சாராயம் வந்து குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மது அருந்த ஆரம்பிச்ச உடனே போதை வந்து ஒரு மனுஷனை எந்த லெவலுக்கு வேணாலும் இறக்கும். இது வந்து அவங்களுக்கும் நல்லா தெரியும். இருந்தும் போதை ஏத்திட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல கல்லுலாம் வச்சிருந்திருக்காங்க. அந்த இடத்த பாக்குறதுக்கு கோவில் மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா அதெல்லாம் பெருசா கண்டுக்காம இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிறுநீர் கழிச்சு அந்த இடத்த அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அப்போ ஒரு ஆள் பார்த்துட்டு, ஏன் என்ன பண்றீங்க ரெண்டு பேரும், அது எந்த இடம்னு தெரியுமா, அது ஒரு முனீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இப்பதான் பெரிய கோயில், கோபுரம், அது மட்டும் இல்லாம காம்பவுண்ட் சுவர் எல்லாமே நம்ம எழுப்பியிருக்கோம். ஆனா முன்னாடி காலகட்டத்துல இந்த 1990கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன கல்லு மாதிரி தான் நட்டு வச்சிருப்பாங்க. அது கோயில்ன்றது நமக்கும் அவ்வளவு சீக்கிரம் தெரியாது. ஆனா அவங்க போதையில இருந்ததுனால அதுவும் தெரியாம இருந்திருக்கு.
ஆனா அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னா, அவங்க போதையில இருந்தப்ப அந்த ஆள் வந்து சொல்லியும் முனீஸ்வரர் கோயில்னு சொல்லியும் அவங்க திருந்தாம, என்ன சாமி எங்களை என்ன பண்ண போகுது, நாங்க என்ன அவ்வளவு பெரியதா பண்ணிட்டோம், சாமியால முடிஞ்சா எங்களை என்ன வேணாலும் பண்ணட்டும், அதால முடிஞ்சா செய்யட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிரா கடவுளையே பழிச்சு பேசியிருக்கிறாங்க. ஆனா இதனால அவங்க வாழ்க்கையிலேயே பெரிய தப்பு நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு அப்ப தெரியல. அவங்களும் அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் அவங்களும் வழக்கம் போல வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா கொஞ்ச நாள் போக போக இந்த வேணுகோபால் அப்படின்றவருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு. உடம்பெல்லாம் சரியில்லாம அடிக்கடி வயிறு ஊத ஆரம்பிச்சிருக்குது. அவங்க அந்த 90கள் காலகட்டம்ன்றதுனால அவ்வளவா ஹாஸ்பிட்டல் வசதியும் இல்லை. இருந்தும் போய் பார்த்துருக்காங்க. ஆனா டாக்டராலையும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் அவங்க சொந்த ஊருக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவங்க சொந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்துட்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு வயிறு பெருசாகிட்டே இருந்திருக்குன்னா அவங்க சட்டைய பட்டனை கழட்ட முடியல. அதுக்கு பதிலா கத்தி வச்சுதான் அந்த சட்டையே அறுக்க முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல என்ன ஆச்சுன்னா அவங்க இறந்தே போயிட்டாங்க அந்த வேணுகோபால். ஆனா அதுக்கப்புறமும் அந்த முனீஸ்வரனோட அந்த சாபம் விடலைன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த வேணுகோபால் இறந்த கொஞ்ச நாளிலேயே அவரோட பையனான நாகரத்தினம் அப்படின்றவரும் அதே மாதிரி அவரோட வயிறு ஊதி போய் அவரும் அவங்க அப்பா எப்படி இறந்தாரோ அதே மாதிரியே அவரும் கொஞ்ச நாள்ல இறந்து போயிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து மனைவி கிடையாது அந்த வேணுகோபால் அப்படின்றவருக்கு. அதே மாதிரி அவர் பையன் நாகரத்தினத்துக்கும் திருமணம் ஆகல. சோ அவங்களோட வம்சம் அதோடையே வேறிருந்து போயிடுச்சு. ஒரு கடவுள்கிட்ட நம்ம எப்பவுமே நல்லதை நம்ம கடவுள்கிட்ட வேண்டுனா நல்லது தருவார். ஆனா அதுவே அந்த கடவுளை கோவப்படுத்தினா அவரோட கோபம் எந்த அளவுக்கு இருக்குன்றத நம்ம இந்த வீடியோ மூலமாவே தெரிஞ்சுக்கலாம். அதுவும் முனீஸ்வரன் சுடலை மாடு சுவாமி அவங்களோட கோபத்துக்கெல்லாம் யாராவது ஆளானாங்கன்னா அவங்களோட வம்சம் வேற இருக்காம விடாது. அவங்க அந்த அளவுக்கு பெரிய தப்பு பண்ணியிருந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய தண்டனை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை பத்தின உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் வீடியோ பிடிச்சா